கொஞ்சம் சாப்பிட்டாவே வயிறு ஃபுல் ஆயிருது, ப்ளோட்டிங் ஆயிருது, வயிறு உபசம் ஆயிடுது, எதுக்கெடுத்து வருது, அண்ட் ஆல்சோ கொஞ்சம் நம்ம ஸ்பைசியா சாப்பிட்டா கூட வயிறு எரியறது, வயிறு வலிக்கிறது, இந்த மாதிரி அறிகுறிகள் இருக்கு அப்படின்னா நான் சொல்றேன் இந்த மூணு டிப்ஸை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க, கண்டிப்பா உங்களுக்கு வந்து சரியாகும். ஃபர்ஸ்ட் வந்துட்டு நன்னாரி வாட்டர். நன்னாரி வந்து நம்மளோட நாட்டு மருந்து கடையிலே கிடைக்கும். ஸோ அந்த நன்னாரியை வந்துட்டு நீங்க ஒரு வீக்லி வந்து த்ரைஸ் இல்லைன்னா வீக்லி ஒரு ஃபோர் டைம்ஸ் வந்துட்டு நன்னாரியை வந்து வாட்டர்ல போட்டு நல்லா கொதிக்க வச்சா அந்த வாட்டரை வந்து நீங்க கன்சியூம் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா ரொம்பவே உங்களோட கட் ஹெல்த் வந்துட்டு இம்ப்ரூவ் ஆகும். இதுல ஒரு டிஸ்கிளைமருங்க, என்ன அப்படின்னா நீங்க வந்துட்டு கடையில விற்கிற நன்னாரி சர்பத்து, நன்னாரி சிரப்பு, நன்னாரி ஜூஸ் அந்த மாதிரிலாம் வாங்கி கொடுக்கறது வேஸ்ட். நான் சொன்ன இந்த நன்னாரி ரூட் வந்துட்டு உங்களோட நாட்டு மருந்து கடையிலேயே வந்துட்டு விற்கும். ஸோ அதை வாங்கிட்டு வந்து நீங்க தண்ணியில கொதிக்க வச்சு பாயில் பண்ணி குடிங்க. செகண்ட் என்ன அப்படின்னா தயிர். ஆஹ் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் என்னன்னா தயிர் தான். தயிர் வந்துட்டு இட்ஸ் ப்ரோபயோட்டிக்ன்றதுனால உங்களோட கட் ஹெல்த்தை சூப்பரா இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். அந்த வயிற்றுல இருக்க புண்ணை வந்து நல்லா ஆத்தி கொடுக்கும். மூணாவது என்ன அப்படின்னா கீரை, சுண்டக்காய், கோவா, மணத்தக்காளி கீரை, பனானா, இதில் அஞ்சுத்தையும் வந்துட்டு ரெகுலரா இன்டேக் பண்ணிட்டு வாங்க. இந்த அஞ்சு பழங்களும் ஆஹ் கீரைகளும் வந்துட்டு உங்களுக்கு சூப்பராகவே வந்துட்டு ஆஹ் உங்களோட வயிற்று புண்ணா இருக்கட்டும், உங்களோட அஜீரண கோளாறா இருக்கட்டும், இது எல்லாமே சரி பண்ணி கொடுக்கும். இதுல முக்கியமா அவாய்ட் பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னா டீ, காஃபி, இது ரெண்டுத்தையும் வந்துட்டு அவாய்ட் பண்ணிடணும். ஸ்பைசி ஃபுட்ஸை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா வேகமா சாப்பிடக்கூடாது. ரொம்ப வேகமா நீங்க அள்ளி சாப்பிட என்ன ஆகும் அப்படின்னா நீங்க வந்து வேகமா நம்ம காற்றோட சேர்ந்து நம்ம வந்து விழுங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை அந்த இடத்துல ஏற்படுது. ஸோ காத்தோட அந்த உணவு வந்து உள்ள போகும்போது என்ன ஆகுதுன்னா ஆட்டோமேட்டிக்கா பலூன் எப்படி அந்த காத்து உள்ள போகும்போது வீங்குதோ அந்த மாதிரி வயிறு உபசமாகிறது இது ஒரு ரீசனா இருக்கலாம். ஸோ சூடா இருக்க சாப்பாடை வந்துட்டு வேக வேகமா சாப்பிடுறது, சாப்பாடையே வந்துட்டு பொறுமையா மென்னு சாப்பிடாம வேகமா சாப்பிடுறப்போ நம்மளோட காத்து உள்ள போறப்ப ப்ளோட்டிங் வந்து கண்டிப்பா இருக்குங்க. ஸோ வயிறு உபசம் வந்து அடிக்கடி இருக்கவங்க இந்த ஒரு ஹேபிட் இருந்துச்சுன்னா அவாய்ட் பண்ணிருங்க. ஸோ இந்த மாதிரி மோர் ஹெல்த் ரிலேட்டட் டிப்ஸ் வேணும் அப்படின்னா டாக்டர் ரஞ்சிதா ஹோமியோ கேரை ஃபாலோ பண்ணுங்க. Thank you.